மகிழ்ச்சியா இருப்பதற்காக வேண்டி இம்புட்டு தியாகம் பண்ணி வர்றா. இப்ப நம்ம தானே அவளுக்கு கொடுக்கணும், நம்ம கொடுக்கறதா நியாயம். இது விளங்க பெரிய ஆராய்ச்சி வேணுமா? இதை விளங்குறதுக்கு பெரிய பல்கலைக்கழகத்துல போய் படிக்கணுமா? சாதாரணமா பார்த்தாலே தெரியுது, அவ தான் கஷ்டப்படுறான். சரி, இந்த ஊடு வாச சொந்தத்தை விடுறது இருக்கட்டும், அவங்க சொந்த ஊர்ல சொந்த வீட்டுல இருக்கும்போது இருந்த அந்த சுதந்திரம் என்ன, உன்னுடைய வீட்டுக்கு வந்த பிறகு வரக்கூடிய அடிமைத்தனம் என்ன? சும்மா வர்ற வீட்டை விட்டுட்டு வந்து அந்த மாதிரி நீ நடத்துவீங்களா? நான் கேட்கிறேன், என்ன விட்டுட்டு வந்து நல்லா தானே இருக்க போறா? நல்லா இருக்க மாட்டால. அவளுடைய சொந்த வீட்டுல தலைவலின்னு அம்மா 3 நாளைக்கு ரெஸ்ட் கொடுப்பா, நீ படுத்துக்கம்மா நான் பாக்குறேன், நான் காப்பி போடுறேன், நீ போய் ரெஸ்ட் எடுத்துக்க. தலைவலின்னா அவளுக்கு ரெஸ்ட் கிடைக்கும், வயிற்று வலினா ரெஸ்ட் கிடைக்கும். அவளை ஒண்ணும் செய்ய விட மாட்டா. நினைச்சதை சாப்பிடுவா, நினைச்ச நேரத்துல சாப்பிடுவா, நினைச்ச விதமா சாப்பிடுவா, நினைக்கும் போது வெளியே போவா, நினைச்ச தோழிகளை போய் பாப்பா. இவ்வளவு சுதந்திரங்களும் அவளுடைய சொந்த வீட்டுல இருந்துச்சே. இங்க வந்து உயிர் போற வேதனையில துடிச்சு கொஞ்ச நேரம் படுத்து கிடந்தா கூட இந்த மாமியாக்காரி வருவா. என்ன எப்ப பார்த்தாலும் ஒரு நாள் தான் படுத்திருப்பா, எப்ப பார்த்தாலும் படுத்து படுத்து தூங்கிட்டு இருக்கிறா இவ அப்படின்றவா. தெரிஞ்சுதான் வர்றான். இது மாதிரி உலகத்தில் நடக்கிற அக்கிரமத்தை எல்லாம் பார்த்துட்டு வர்றான். இது நம்ம தெரியாத விஷயம் இல்ல, தெரிஞ்சுக்கிட்டே தியாகம் பண்ண வர்றான். நம்ம வீட்டுல இருந்த மாதிரி இருக்க முடியுமா? எப்படியெல்லாம் நம்மளை பார்ப்பாங்களே, நம்ம வீட்டுல இருந்த மாதிரி திங்க முடியுமா? நினைச்சே திங்க முடியுமா? முதல்ல அம்மாவுக்கு முந்தி மகன் சாப்பிட்டுருவா, சொந்த வீட்டுல இருக்கும்போது அத்தாவுக்கு முந்தி சாப்பிடுவா, அம்மாவுக்கு முந்தி பைசா சாப்பிட்டுக்குருவா, அண்ணன் சாப்பிட முந்தி சாப்பிட்டுக்குருவா, வீட்டுல ஒத்தரும் சாப்பிட முந்தி அவ சாப்பிட்டுருவா. இவர் வீட்டுக்கு வந்ததுல ரூபா கொடுத்து வந்திருக்கா இல்லைங்க, வந்தவன என்ன ஆயிரு, அவளுக்கு பசிக்கும். அவர் மாப்பிள்ளை ஒண்ணு வரல இல்ல வரட்டும், மாமனார் திங்கல இல்ல, நீ என்ன முதல் திங்கிற கேட்பாங்களா இல்லையா? அப்ப பசிச்சால் கூட அதை சகிச்சு கொள்ளணும். இங்க வீட்டுல உள்ள கொழுப்பு கொலஸ்ட்ராலா இருப்பான், அதுக்காக வேண்டி கறி மீன் இருக்காது, அதுக்கு பழகிக்கிறன்னு. எல்லாம் சக்கரை வியாதிக்காரனா இருப்பான், அதுக்காக வேண்டி சர்க்கரை இல்லாம டீ குடிப்பாங்க, அதுக்கு இவளும் பழகிக்கிறன்னு. எனக்கு நான் சர்க்கரை போட்டு என்ன எல்லாரும் மாதிரி சொல்லுவாங்க. அப்ப அந்த மாதிரியான அந்த வீட்டுடைய உணவு பழக்கம் வேற, வீட்டுடைய கலாச்சாரம் வேற, பண்பாடு வேற, எல்லாமே வேற வேறையா இருக்கும். எல்லாத்துக்கும் பழகிக்கிறணும். வீட்டுல அள்ளி போட்டு திங்கலாம். இங்க என்ன நடக்கும்? மாமனார் வீட்டுல எல்லாம் திண்டு விட்டு 2 கிலோ கறி வாங்குவாங்க, இந்த ஆம்பளையா மேய்ஞ்சு விட்டு எலும்பை மட்டும் வச்சுட்டு போயிருவானு. அட பொம்பளை ஒரு ஜீவன் தானே. எந்த வீட்டுல பொம்பளையும் ஆம்பளையும் சேர்ந்து ஒன்னா உட்காந்து சாப்பிடுறீங்க சொல்லுங்க பாப்போம். Islam வலியுறுத்துது அந்த சுண்ணத்தை கடைபிடிக்கிறீங்களா? கணவன் மனைவி சேர்ந்து சாப்பிடுறது Islam த்துல சுண்ணத்துன்னு இருக்கு, அதை கடைபிடிக்கிறீங்களா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட ஒருத்தர் கேட்கிறாரு, எங்கள் மனைவியருக்கு நாங்கள் செய்ய வேண்டிய கடமை என்ன? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அன் துத்இமஹா இதா தஐம்த வ தக்சுவஹா இதத்த சைத்த. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நீ உண்ணும் போது அவளை உண்ணச் செய், நீ உண்ணும் போது அவளை உண்ணச் செய். ஓ தக்சுவஹா இதத்த சைத்த, நீ உனக்குன்னு ஒரு ட்ரெஸ் எடுத்தா அவளுக்கு எடு, உனக்கு ஆடை எடுத்தால் அவளுக்கும் எடுத்திருக்கு, நீ சாப்பிடும் போது அவளையும் சாப்பிடக்கூடு என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த சேர்ந்து சாப்பிடக்கூடியதை வலியுறுத்தினார்களே. ஆயிஷா நாயகி சொல்றாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு நாங்கள் மாதவிடாய் நேரத்துல கூட ஒன்னா உட்கார்ந்து சாப்பிடுவோம். நான் கறி எடுத்து கடிப்பேன், கடிச்சிட்டு வச்சிருவேன், அதே எடுத்து ரசூலுல்லாஹ் கடிச்சு சாப்பிடுவாங்க. இது இஸ்லாமிய சமூக அமைப்பு, Islam சொல்லக்கூடிய தாம்பத்தியம், Islam சொல்லக்கூடிய அந்யோன்யம். இங்க என்ன நடக்கு? மாமனார் விடுங்கிற கொடுமையில புருஷன்ட்ட பகல்ல பேச விட மாட்டாளுவோ எத்தனை குடும்பங்கள்ல. அட கல்யாணத்தை பண்ணி வச்சுப்புட்டு இந்த மாமியாக்காரி இருக்கால, பொண்டாட்டி புருஷன் பேசியிருந்தா என்ன, என்ன பார்த்தா ரூம்ல போய் கிடக்குற, எவன் டீமா போய் கிடக்குறா, அவ கட்டின புருஷனோட பேசிட்டு இருக்கிறா, அதுக்கு தானே கல்யாணம் பண்ணி வச்சோம். இந்த மாமியாக்கா இதையும் சகிச்சுக்கிட்டு இருக்கிறா பாருங்க. இதை கொச்சப்படுத்தி என்னமோ எவனோட ஓடி போன மாதிரி பேசுவாளுவோ. இந்த மாமியாக்காரி வர வளர்த்து வச்சுக்கிட்டு பாருங்க, எப்ப பார்த்தாலும் ரூம்ல இருக்கிறா. அட ரூம்ல இருந்தா என்னங்கிற, பொண்டாட்டி புருஷனோட இருக்கிறதுலயும் புருஷன் பொண்டாட்டியோட இருக்கிறதுல என்ன தப்பு இருக்குது? அதுக்கு தானே கல்யாணம் பண்றீங்க. அதுல பார்த்து சந்தோஷப்படுறதுக்கு பதிலா அதையும் குறை சொல்லக்கூடிய அளவுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அல்லாஹ் வந்து எதுக்கெல்லாம் கூலி தருவான் தெரியுமா? சொல்றாங்க, நீ உன் மனைவியோட தாம்பத்தியம் நடத்துறிய, அதுக்கும் அல்லாஹ் கூலி தருவாங்கிறாங்க. இப்ப சஹாபாக்கள் கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரை இதுக்கு ஏன் அல்லாஹ் கூலி தரணும்? நாங்க எங்க தேவைக்காக வேண்டி போய் நாங்க ஈடுபடுறோம், எங்களுக்கு அது அவசியமா இருக்குது, அதுக்காக வேண்டி எங்க இச்சையை தீர்த்துக் கொள்வதற்காக வேண்டி நாங்க எங்க மனைவிட்ட கூடணும்னு சொன்னா, எங்க புருஷனோட சேர்ந்தோம்னு சொன்னா அதுக்காக வேண்டி கூலி கிடைக்குமா? சஹாபாக்கள் கேட்கிறாங்க. இப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நீ போய் வேற ஒருத்தர் உன் மனைவி இல்லாதவள்கிட்ட சேர்ந்தா தண்டனை கிடைக்கும்ல, உன் பொண்டாட்டி வந்து புருஷன் இல்லாதவள்கிட்ட போய் சேர்ந்தா தண்டனை கிடைக்கும்ல, அது மாதிரிதான் இது கூலியும் கிடைக்கும். வேற ஒரு தப்பான வழியில போகாம அல்ல அனுமதிச்ச வழியில் தான் நான் போக வேண்டி எடுக்கிறீல, அதுக்கு தாண்டா கூலி. நீ சேர்றதுக்காக கூலி இல்ல, அல்ல அனுமதிச்சதுக்காக நான் செய்வேன், அனுமதிக்காத வழியில நான் இந்த இச்சையை தீர்த்து கொள்ள மாட்டேன்னு தீர்மானிக்கிறிய, அதுக்கு தான் கூலி. அதுக்கு மட்டும் கூலி இல்ல. ஹத்தாமா தஜஅலு ஃபீ ஃபிம்ராத்திக, உன் மனைவியுடைய வாயில் ஒரு கவல உணவை ஊட்டி விடுகிறாயே, அதுக்கும் கூலி இருக்கு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அழகா பொண்டாட்டி பக்கத்துல வச்சுக்கிட்டு சாப்பாடு எடுத்து நீ தின்னுமான்னு ஊட்டி விடணும். எத்தனை பேர் செஞ்சிருக்கிறீங்க? மனைவிக்கு செய்யற கடமை வரதட்சணையை வாங்கிவிட்டு கொடுமையும் பண்ணிவிட்டு அவளை இந்த மாதிரி அன்போடு உங்களால் நடத்த முடிஞ்சிருக்குதா? ஆசத்தை பொழிஞ்சிருக்கிறீங்களா? சேர்ந்து உட்கார்ந்து சாப்பிட்டு இருக்கிறீங்களா? அவளுக்கு என்ன தின்னுட்டுங்க, அங்க ஒரு ஜீவன் இருக்கிறதே பார்க்காம வெறுஞ்சட்டியை போட்டு போறவங்களா இருக்கலாம். வெறுஞ்சட்டி இருக்குதா அவளுக்கு? இவன் எல்லாம் ஒரு இஸ்லாமிய சமூகத்தில் இருக்க லாயக்கு இல்லாதவன். அப்ப எதுக்கு இதை சொல்ல வர்றேன்? இப்படியான ஒரு மார்க்கத்துல இப்படி சேர்ந்துக்க முடியல, கணவனோட போய் பேச முடியல, இவ்வளவு கொடுமைகள் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு தியாகம் பண்ணி வர்றால நீ என்ன பண்ணணும்? எப்படி இருந்த ஒரு பெண்ணு நம்ம குடும்பத்துல வந்து நுழைஞ்சதுனால எல்லாத்தையும் தியாகம் பண்ணி விட்டு வர்றால, இதுக்கு நம்ம எவ்வளவு கொடுக்கலாம்? உணவை மாத்திக்கிறா, உடைய மாத்திக்கிறா, கலாச்சாரத்தை மாத்திக்கிறா, பாஷையை மாத்திக்கிறா, எல்லாத்தையும் மாத்திக்கிறா. அவ வீட்டுல வந்து பைப்பை திறந்தா தண்ணி வரும். உன் ஊர்ல 3 கிலோமீட்டர் இளையாங்குடியா இருக்குது, 3 கிலோமீட்டர் போய் தண்ணி எடுக்கணும், கூட தூக்கிட்டு போறா. வீட்டுல பைப்பை திறந்து தண்ணி எடுத்துக்கிட்டு இருந்தவ புருஷன் வீட்டுல அந்த வசதி இல்லைன்ற உடனே குடத்தை தூக்கிட்டு தண்ணி பிடிக்க போறா. இப்படி எல்லாம் தன்னையே இருக்கிற இடத்துக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி மாத்துறால, அதுக்கு எத்தனை லட்சம்டா கொடுக்கறது? சொல்லுவான் Tamil ல ஒரு பழமொழி, கரும்பு தின்ன கூலி வேண்டுமாண்டு. கரும்பு தின்ன கூலியான்னு கேட்பான். ஒரு ஆளை கூப்பிட்டு, இந்த அழகான பிரியாணி இருக்கு, பரங்கிப்பேட்டை பிரியாணி, அது அம்பகரத்தூர் பிரியாணி இருக்குது, இதை சாப்பிடுங்கன்னு நான் சொல்றேன். அவர் சொல்றாரு, நான் சாப்பிடுறது 1000 ரூபாய் கொடு. விளக்கமத்தில் அடிக்கிறது இல்லை விட. ஏண்டா பிரியாணி சாப்பிடுனா சாப்பிடு, இல்லாட்டி தொலைஞ்சு போ. பிரியாணி சாப்பிடுன்னு சொன்னா அவர் என்ன சொல்றாரு, ஆள முடியாது, நான் சாப்பிடுறேன்னு எனக்கு 1000 ரூபாய் தரணும். என்ன செய்விய? அதுக்கு இந்த பொம்பளைகிட்ட வரதட்சணை கேட்கறது என்னடா வித்தியாசம்? அவ உனக்கு இன்பம் தர்றதுக்காக வர்றா, எல்லாத்தையும் தியாகம் பண்ணிட்டு வர்ற, எவ்வளவு தருவாங்கிறான். நீ கொடுக்க வேண்டிய நிலை நீ இருக்கிறியா? பிரியாணி இருந்தா எவ்வளவுங்க தரணும் அவன் கேட்கணும். பிரியாணி சாப்பிட சொல்றீங்களா, நல்லா சுவையா இருக்குது, நல்ல வாசமா இருக்குது, இதுக்கு நான் எவ்வளவு தரணும்னு அவன் கேட்கணும். அப்படி கேட்கறதுக்கு பதிலா திங்கிறதுக்கு எவ்வளவு தர்றேன்னு கேட்டா எப்படி இருக்கு? அந்த லெவல்ல இந்த சமுதாயம் கேவலப்பட்டு போயிருக்கு. அப்ப எந்த வகையில சிந்திச்சு பார்த்தாலும் பெண்ணிட்டு நீ கேட்கவே முடியாது. அதோட முடிஞ்சு போச்சா? ஊட்ட மாத்திக்கிட்டா, ஊரை மாத்திட்டா, உணவு பழக்கத்தை மாத்திக்கிட்டா, அப்புறம் என்ன? உன் வீட்டுல வந்து நுழைஞ்ச உடனே உன்னை விட எல்லா வகையிலையும் பலவீனமானவர். ஒரு ஆம்பளைக்கு இருக்கக்கூடிய ஒரு அந்த உடல் வலிமை அவளுக்கு கிடையாது. உன்னை விட பலவீனமான ஒருத்தி காலையிலிருந்து ராத்திரி படுக்கிற வரைக்கும் சம்பளம் இல்லாத வேக்காரியை விட கேவலமா உனக்கு உழைக்கணும். உனக்கு உழைக்கிறது சரி, புருஷன் சரி போ, உனக்கு உழைக்கிறதுனால உன்னோட பிறந்த தங்கச்சிக்கும் அவன் உழைக்கணும். அவ அழா வெட்டி வந்து உட்கார்ந்து இருந்தாள்னு சொன்னா அக்கா இருந்தா அவளுக்கும் உழைக்கணும். உன்னை பெத்த அப்பனுக்கு அவதான் உழைக்கணும். உன்னை பெத்த அம்மாவுக்கு அவதான் சவரட்டனை பண்ணணும். அவளுக்கு பாய் விரிச்சு கொடுக்கணும், அவளுக்கு சோறு பரிமாறணும். அவ மகாராணி மாதிரி உட்கார்ந்துக்கிடுவா. பெரிய சாதனை பண்ணிட்டாங்கல்ல, ஒரு ஆம்பளை பிள்ளை பெத்ததுக்காக வேண்டி மகாராணி மாதிரி உட்கார்ந்துக்கிடுவா. நம்மளோட சின்ன வயசு பொண்ணு தானே, அந்த தலையில எவ்வளவு சுமைய வைக்கிறது, அது அக்கிரமம். நம்மளும் சேர்ந்து பங்கெடுக்க கூடாதா? எந்த அளவுக்குன்னா ரசூலுல்லாட்ட வந்து சஹாபாக்கள் கேட்கிறாங்க, ஆயிஷா நாயிட்ட, ரசூலுல்லால மூத்தா போன பிறகு, நாங்க ரசூலுல்லாவை பள்ளிவாசல்ல பாத்திருக்கிறோம், ரசூலுல்லாவை கடத்தெருவுல பாத்திருக்கிறோம், வெளி உலகத்துல பாத்திருக்கிறோம், வீட்டுக்குள்ள நீங்க தானே பாத்திருக்கிறீங்க, வீட்டுல ரசூலுல்லாஹ் என்ன செய்வாங்க? ஆயிஷா நாயிட்ட கேட்கறாங்க, வீட்டுக்குள்ள என்ன செய்வாங்க? என்ன செய்வாங்களா? வீட்டுல நாங்க என்னென்ன வேலை செய்யறோமோ எல்லாத்துலயும் பங்கெடுத்துக்கிடுவாங்க. காய்கறி நறுக்குனா சேர்ந்து உட்கார்ந்து நறுக்கி தருவாங்க, கறி நறுக்க கறி நறுக்கி தருவாங்க, அடுப்பு பத்த வச்சு தருவாங்க, கட்டி கழுவி தருவாங்க. இப்படி ஆயிஷா சொல்றாங்க, வீட்டுல என்ன எங்களுக்கு எல்லா வகையிலையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒத்துழைப்பா இருப்பாங்க. அப்படி இருந்தாலாச்சும் ஒரு நியாயம்ன்றலாம். ஏண்டா உன் வீட்டுல ஒரு பொண்டாட்டின்னு கூட்டு வந்து எல்லா வேலையும் சுமத்துற, அம்புட்டு பேர் 15 பேர் இருக்கிற குடும்பத்துல இந்த முத முத ஒருத்தன் கல்யாணம் வந்து வந்தான்னு போச்சு, இந்த 15 பேருடைய ட்ரெஸ்ஸை துவைக்கணும். எத்தனை வீடுகள்ல அயன் பாக்ஸ் வாஷிங் மிஷினே இருக்கட்டுமே, அது கஷ்டம் இல்லையா?
துவைக்கணும், அவ்வளவு பேருக்கும் பாய் விரிச்சு கொடுக்கணும், அவ்வளவு பேருக்கும் சோறாக்கணும், அவ்வளவு பேர் சாப்பிட்டு போன பாத்திரத்தையும் கழுவணும். இது போக இந்த கிழடு கட்டை ஏதாவது சாவுற கட்டத்துல கிடந்தா அதுகளுக்கு மூத்திர துணியில இருந்து அதை மாத்தணும். யாரு? மாமனார் மாமியார் அந்த கண்டிஷன்ல இருந்தா இவ்வளவையும் செய்யறதுக்கு வர்றால நம்ம கொடுக்கணுமா அவள்கிட்ட வாங்கணுமா? ஏன்னா கொஞ்சம் மனசாட்சி கூட உங்களுக்கு இல்லையா? சிந்திச்சு பாக்க, எப்படி என்ன என்ன நியாயத்தில் நீ கேட்கிற? ஒரு நியாயமே இல்லை. அப்ப எந்த வகையில பார்த்தாலும் இந்த பொம்பளைகள் படுறதுக்கு ஒண்ணு ஒண்ணுக்கா நீ கணக்கு பண்ணி பாரு. அவளுக்கு உன்னுடைய சொத்து பத்து வாழ் எதை கொடுத்தாலும் பத்தாது. நம்ம ரொம்ப அற்பம் தான். சவுதியில 60 லட்சம் ரூபாய் கொடுக்குறாங்க, அதுவே அற்பம்னு நான் சொல்றேன். அதெல்லாம் ஒரு அமௌண்டே கிடையாது. அதையும் தாண்டி கொடுக்கிற அளவுக்கு அவள் வந்து தியாகம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாள். இவ்வளவுதானா? ரெண்டு பேரும் சேர்ந்து சந்தோஷமா இருக்கிறீங்க. சந்தோஷமா இருந்து ஒரு குழந்தைய வாரிசு உருவாயிடுச்சு. கருவுல வாரிசு உருவானா அதுக்கு ஏதாவது அடையாளம் இருக்கா உங்களுக்கு நெத்தியில? இவர் வந்து 3 மாச குழந்தைக்கு அப்பன் நெத்தியில எழுதி விட்டுருக்க ஏதாச்சும் தெரியுமா? நெத்தியில, உடம்புல, கையில, வாயில, வயித்துல ஒண்ணும் தெரியாது. அவன் பாட்டுக்கு மைனர் மாதிரி ஃபுட்பாலுக்கு ஓடி போயிடும் விளையாடுறது. அவ என்ன